தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். 19ஆம் தேதி ஜூன் மாதம் புதன்கிழமை. இன்றைக்கி தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் உண்டு. இன்றைக்கி நம்ம வட மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த மாவட்டங்கள் மற்றும் விழுப்புரம் இந்த ஒரு மாவட்டங்கள் சரௌண்டிங்லாம் மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கக்கூடும். சில இடங்களில் கனமழை இருக்கக்கூடும். பல்வேறு இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்சமாக இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 முதல் 12 சென்டிமீட்டர் வரை மழை பதிவாகும். குறைந்தபட்சமாக 3 சென்டிமீட்டர் வரைக்கும் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா காற்றோடைய வேகம் அதிகமாக இருக்கும். காற்று முறிவு வந்து பார்த்திங்கன்னா சாதகமான நிலையில் இருக்கிறனால இந்த இடங்கள்ல இன்றைக்கி மழை இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் தென் மாவட்டங்கள்லையும் ஒரு சில இடங்களில் மழை இருக்கக்கூடும். மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்றைக்கி மழை எதிர்பார்க்கலாம். வட மாவட்டங்களில் இதர பகுதிகளான சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை இருக்கக்கூடும். சேலம் மாநகரில் தலைநகர் பகுதியில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மிதமான முதல் சற்றே கனமழைக்கான வாய்ப்புகளும் உண்டு. கடலூர், புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மிதமான முதல் கனமழை வரை இருக்கக்கூடும். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த உளுந்தூர்பேட்டை, அதே போல் வந்து சின்ன சேலம், விருத்தாச்சலம், வேப்பூர் இந்த சரௌண்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா பண்ருட்டி உள்ளிட்ட இடங்கள்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மழை எதிர்பார்க்கலாம். கடலூர் தலைநகர் பகுதியிலையும் இன்றைக்கி வந்து மழையை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக நள்ளிரவு நேரங்களில் இந்த சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் மழை இருக்கக்கூடும். பகல் நேரங்களில், அதாவது மாலை நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் மழை இருக்கக்கூடும். இந்த நள்ளிரவு நேரங்களில் பெய்யக்கூடிய மழை குறிப்பிட்ட சில நேரம், அதாவது 10 நிமிடத்தில், 15 நிமிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அதிகபட்ச மழை அளவு கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்று அதிகபட்சமாக நீலகிரி மாவட்டம் தேவாலாவில் 13 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. புதுக்கோட்டை மாவட்டம் அயன்குளத்தில் 10 சென்டிமீட்டர், ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடில் 11 சென்டிமீட்டரும், விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் 9 சென்டிமீட்டரும் அதிகமாக பதிவாகியிருக்கு. அதேபோல் சென்னையை பொறுத்த வரைக்கும் திருவொற்றியூரில் 9 சென்டிமீட்டரும், சென்னையில் பல்வேறு இடங்களில் கனமழையும் பதிவாகியிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 24 மணி நேரம். இன்று இரவு பல்வேறு இடங்களில் மழை எதிர்பார்க்கலாங்கிற நாளைக்கும் இதை விட அதிகமான மழை அளவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நாளை சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.